1.5 டன் வெயிட்ல இருக்க கார் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏற போகுது.
பார்த்தீங்கன்னா பேபி பெட்டுங்க.
ஓகே,
இதோட விலை பார்த்தீங்கன்னா 650 ரூபாங்க. ட்ராவலிங் பெட்டுங்க.
Travelling bed.
இதோட விலை பார்த்தீங்கன்னா 1500 ரூபாங்க. 3 அடி அகலம் 6 அடி நீளம் இருக்குங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2500 ரூபா தாங்க. மெத்தைக்குள்ளே பிரித்தா கூட இதே இலவ மஞ்சு மட்டும்தாங்க உள்ளுக்குள்ளே இருக்குது. வெறும் 4500 ரூபாய்க்கு 6 இன்ச் உயரம் உள்ள மெத்தை கொடுத்து, தலகாணி கொடுத்து, அதுக்குண்டான தலகாணி கவரு, மெத்தை கவரு இதெல்லாம் கொடுத்து நான் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேங்க. தலகாணியோட விலை பார்த்தீங்கன்னா 250 ரூபாங்க.
Hello welcome travelling channel. So வீடியோட தமிழ் வந்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலவம் பஞ்சு மெத்தை மேனுஃபேக்சர் பார்க்க வந்திருக்கோம். ஸோ மணிகண்டன் மேட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பவானி பக்கத்தில் குப்பிச்சி பாலத்தில் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எத்தனை மெத்த வீடியோ போட்டிருப்பாங்க. பட் ஆனால் இன்னைக்கு இந்த வீடியோட முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா எது தரமான மெத்த அப்படிங்கிறது தெரிய போகுது. என்ன பண்ண போறோம்னா ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். அதாவது இந்த எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ் ஆனால் மட்டும் இங்கே வாங்க, இல்லாட்டி வாங்காதீங்க, வாங்க கூடாது. சரிங்களா? என்ன மேட்ரு அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எர்டிகா கார் இருக்குது. ஸோ இந்த காரை வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மெத்தையோட ஒரு பாதியில் ஏற்ற போகிறோம். இன்னொரு பாதியில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு 4-5 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, குதிச்சுட்டு இருக்க போகிறாங்க. சும்மா வீடியோ காசு ஒரு 10 செகண்ட் 20 செகண்ட் குதிக்க வச்சுட்டு அப்படியே போக சொல்றது இல்லைங்க. இந்த வீடியோ பேசி முடிக்கிற வரைக்கும் அந்த மெத்த மேலே ஒரு சைடு கார் இருக்க போது, அதே மாதிரி இவங்களும் இந்த ஒரு பக்கம் குதிச்சுட்டே தான் இருக்க போகிறாங்க. எண்டாவது டைம் இவ்வளோ நேரம் இருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெத்தை எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில் கிழிச்சு காட்ட போகிறோம். மெத்தைங்கிறங்காட்டி சும்மா ஏதோ பழைய மெத்தை இல்லை யூஸ் பண்ணாத மெத்தை அப்படிலாம் கிடையாதுங்க. விற்கிற பீஸை வந்து பார்த்தீங்கன்னா சீல்டை பிரித்து அந்த கவர்லாம் நீட்டாக எல்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க. எல்லாத்தையுமே கிழிச்சு ஒரிஜினல் மெத்தையை வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். என்ன பண்ணிடலாம் எக்ஸ்பெரிமெண்ட்டு.
கண்டிப்பாக
அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன மெத்தை இருக்குங்கிற பேச முடியும். ஃபர்ஸ்ட் எக்ஸ்பெரிமெண்ட் ஆரம்பிச்சிருவோமா?
ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. எங்க வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓகே, இந்த கார் எத்தனை கிலோ வரும்? இது 1.5 டன் வெயிட் வரும்.
காரெலாம் 1.5 டன் வெயிட் அந்த மாதிரி வரும்.
ஸோ அது 1.5 டன் வெயிட்ல இருக்க கார் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏற போகுது. ஓ ஓ ஓ
வரலாம் வரலாம் வாங்க
ஓகே. ஸோ இங்கே பாருங்க, டயர் மேலே ஏறிடுச்சு. நல்லா நீட்டாக பார்த்துக்கோங்க. வாங்க ஜி, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க.
வாங்க வந்து குதிங்க தம்பி வா.
இங்க பாருங்க.
சரி டேய் நிறுத்துங்க.
சார் ஓகே பிரதர், நான் மெத்த எதுவுமே ஆகாது.
டேய் கொஞ்சம்
எப்படி பண்ணா
இல்லைங்க, அதெல்லாம் எதுவும் ஆகாதுங்க, எதுவும் ஆகாது.
எதுவும் ஆகாது. ஏன்னா இலவம் பஞ்சு கரெக்டுங்களா?
ஆமாங்க, இவங்க ஒரு பக்கம் குதிச்சுட்டு இருக்கட்டும், நம்ம மெத்தையோட டீட்டெயிலாம் பார்ப்போம்.
என்ன மெத்த, என்ன மாதிரி மெத்தையில வச்சிருக்கீங்க?
மெத்தை பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பேபி பெட்லேருந்து ஆரம்பிக்குதுங்க.
ஓகே,
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தலகாணிலேருந்து போயிடலாங்க.
தலா நின்று போயிடலாம். சரி,
தலகாணியோட விலை பார்த்தீங்கன்னா 250 ரூபாங்க.
250 ரூபா.
250 ரூபாங்க.
ஓகே,
இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 750 கிராம் பஞ்சு இருக்குங்க உள்ளுக்குள்ளே.
ஆஹா,
இது பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் சார்ஜோட சேர்த்திங்க டெலிவரி சார்ஜ் ஃப்ரீ பண்ணி 250 ரூபாய்க்கு கொடுத்துருங்க.
ஓகே, கொடுத்துட்ருக்கீங்க.
இது பார்த்தீங்கன்னா 1 கிலோ இலவம் பஞ்சு உள்ள தலகாணிங்க.
ஓகே, 300 ரூபா தான்.
இதோட விலை பார்த்தீங்கன்னா 300 ரூபா தான். 300 ரூபா தாங்க. இது பார்த்தீங்கன்னா டெலிவரி ஃப்ரீ தான். அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்துருங்க.
வீட்டுக்கே வந்துடும்,
வீட்டுக்கே வந்துருங்க. 300 ரூபாயில் உங்கள் வீட்டுக்கு இந்த தலகாணி இருக்கும்.
தலானி இருக்கும்.
பார்த்தீங்கன்னா பேபி பெட்டுங்க.
ஓகே,
இதோட அகலம் பார்த்தீங்கன்னா 2 அடி அகலம் 3 அடி நீளம் இருக்குங்க.
ஆஹா,
இதோட விலை பார்த்தீங்கன்னா 650 ரூபாங்க.
650 ரூபா.
650 ரூபாங்க.
650 ரூபாய்க்கு ஒரு பெட்டே கொடுத்துட்றீங்க.
ஆமாங்க, அந்த குட்டி பெட்டுங்க, அந்த குழந்தைங்க படுத்தக்கூடிய மெத்தைங்க.
ஆஹா ஆஹா, டெலிவரி ஃப்ரீ கரெக்டுங்களா?
இது பார்த்தீங்கன்னா டெலிவரியும் ஃப்ரீங்க. டெலிவரியும் ஃப்ரீ இந்த மெத்தைக்கு. இது பார்த்தீங்கன்னா ட்ராவலிங் பெட்டுங்க.
ட்ராவலிங் பெட்டு
இதோட விலை பார்த்தீங்கன்னா 1500 ரூபாங்க.
1500 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
1500 ரூபாங்க.
இதோட அகலம் பார்த்தீங்கன்னா 3 அடி அகலம், 6 அடி நீளம் இருக்குங்க.
ஓகே. 6 அடி நீளம் இருக்கும்.
ஆமாங்க. சைடு திக்னஸ் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு திக்னஸ்ஸு.
1.5 இன்ச் திக்னஸ் இருக்கும்.
ஆமாங்க.
ஓகே.
இதை ஃபோல்டு பண்ணிக்கலாங்க.
ஓ, ஃபோல்டு பண்ணிக்கலாம்.
ஃபோல்டு பண்ணிக்கலாங்க.
சூப்பருங்க.
வெயிட் ரொம்ப கம்மியாக உள்ள மெத்த ட்ராவலிங் பெட்டுங்க. அது எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
போகிற பக்கம் எடுத்து போய்க்கலாம். இல்லை இந்த மாதிரி கார் இருந்ததுன்னா வந்து பார்த்தீங்கன்னா காரில் வந்துட்டு பின்னாடி டிக்கிலையும் போட்டுடலாம்.
காரில் டிக்கில் போட்டு எடுத்துகிட்டு போயிடலாங்க. நம்ம தேவையான இடத்துக்கு எடுத்துகிட்டு போயிடலாங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. வெறும் 1500 ரூவா தான்.
1500 ரூபாய் கொடுத்துட்ருக்கீங்க.
1500 ரூவா தாங்க. பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் பெட்டுங்க. 3 அடி அகலம், 6 அடி நீளம் இருக்குங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2500 ரூவா தாங்க.
2500 ரூபா தான்.
வெறும் 2500 ரூவா தாங்க. இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு பில்லோவும் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க.
பில்லோ ஃப்ரீ, delivery free.
பில்லோவும் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. Delivery ஃப்ரீங்க.
சூப்பருங்க.
இந்த மெத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்க ஸ்கூலில், காலேஜ் இந்த மாதிரி படிக்கிறாங்கன்னு வச்சுன்னா ஹாஸ்டலுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை நீங்கள் போகிற பக்கமே எடுத்துகிட்டு போகலாம்.
ஹாஸ்டலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இல்லை கைத்துக்கட்டில் படுத்துக்கிறது எடுத்துகிட்டு போகலாங்க.
கைத்து கட்டிலையும் போட்டுக்கலாம்.
கைத்துக்கட்டுலையும் போட்டுக்கலாங்க. இல்லை கீழே விரித்து போட்டு கூட இதை படுத்துக்கலாங்க.
சூப்பர்ண்ணா.
இந்த பெட்டு திக்னஸ் பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு திக்னஸ் வருங்க.
எவ்வளோ திக்னஸுங்க இது? 2.5 இன்ச் திக்னஸ் வரும் கரெக்டுங்களா?
2.5 இன்ச்சு திக்னஸ் வருங்க.
ஆஹா.
அதாவது ஹாஸ்டல் காட் பார்த்தீங்கன்னா 3 அடி அகலம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக செய்யக்கூடிய மெத்தைங்க இது.
ஆமாம்மா. மெத்த இது கரெக்டுங்களா?
ஆமாங்க.
இப்போது இந்த மாதிரியான சின்ன சைஸ் மெத்த திக்னஸில் இருக்க மெத்தை கூட சுத்தமான இளம் மஞ்சு தான் போடுவீங்களா?
சுத்தமான இலவம் மஞ்சு மட்டும் தாங்க. அதோ பின்னாடி வச்சிருக்கேன்னு பார்த்தீங்களா, உள்ளுக்குள்ளே மெத்தைக்குள்ளே பிரித்தா கூட இதே இலவம் மஞ்சு மட்டும் தாங்க உள்ளுக்குள்ளே இருக்கும்.
ஆமாம், உள்ளுக்குள்ளே இருக்கும் கரெக்டுங்களா?
உள்ளுக்குள்ளே இருக்குங்க. ஏன்னா இந்த இலவ மஞ்சில் போடங்காட்டின்னா எங்கள் கம்பெனிலேருந்து தயார் பண்ணக்கூடிய மெத்தைக்கு எல்லாமே 5 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க.
ஆஹா. 5 வருஷம் வாரண்டி கொடுக்குறீங்க கரெக்டுங்களா?
ஆமாங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் காட்டுங்க. அதுக்கு அடுத்த சைஸுங்க.
சரிங்க. ஆஹா.
இதுவும் சேம் 3 அடி அகலம், 6.25 அடி நீளம் இருக்குங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 4500 ரூவா தாங்க.
4500 தான்.
4500 ரூவா தாங்க. என்ன அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா சைடு திக்னஸ் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு திக்னஸ் இருக்குங்க.
6 இன்ச்சு திக்னஸ் வருங்களா?
ஆமாங்க, 6 இன்ச்சு திக்னஸ் வருங்க.
ஓகே.
இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க.
தலகாணி ஃப்ரீ.
ஒரு தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க.
ஆ.
தலகாணி மட்டும் இல்லாமல் இந்த மெத்தைக்கு உண்டான பெட்டோட கவரு, தலகாணி கவரு அதுவும் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க.
ஆஹா. ஓ, எல்லாமே செட்டாக ஃப்ரீ கரெக்டுங்களா?
எல்லாம் செட்டாகவே ஃப்ரீங்க.
எவ்வளோ ப்ரைஸ் சொன்னீங்க?
வெறும் 4500 ரூவா தாங்க.
4500 ரூபாய்க்கு. ஆ,
4500 ரூவா தாங்க. இந்த மெத்தை தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கேருந்து வாங்கினீங்கன்னா டெலிவரி ஃப்ரீங்க உங்களுக்கு.
டெலிவரி ஃப்ரீ கரெக்டுங்களா?
டெலிவரி ஃப்ரீங்க.
அடுத்த சைஸ் மட்டும் பார்த்துடலாமா?
பார்த்துடலாங்க. இது பார்த்தீங்கன்னா அடுத்து டபுள் கட் மெத்தைங்க.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா 4 அடி அகலம், 6.25 அடி நீளம் இருக்குங்க.
ஓகே.
இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 7000 ரூபா தாங்க.
7000 ரூபா.
வெறும் 7000 ரூபா தாங்க.
இது என்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறதுங்க?
இது பார்த்தீங்கன்னா அந்த காலத்து சீர்வரிசை பெட்டுங்க.
சீர்வரிசை பெட்டாது.
ஆமாங்க.
ஓ,
டபுள் கட் மெத்தைங்க, 2 பேர் யூஸ் பண்ணக்கூடிய மெத்தை. இதுதான் கல்யாண சீர்வரிசைக்கு அந்த காலத்தில் அதிகமாக போகக்கூடிய மெத்தை.
அந்த காலத்து அதிகமாக போகக்கூடிய மெத்தை இதுதான். கல்யாண சீர்வரிசை கொடுக்குற மெத்தை இதுதான் கரெக்டுங்களா?
ஆமாங்க, ஆமாங்க, இந்த மெத்தை தாங்க.
சரி, வழக்கம் போல் இது மெத்தை மட்டும் தர முடியாது, ஃப்ரீ வச்சிருப்பீங்க. இதுக்கு என்ன ஃப்ரீ?
இதுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் 2 தலகாணிங்க.
ஆ, 2 தலகாணி.
2 தலகாணி கவரு, இந்த மெத்தைக்கு உண்டான மெத்தை கவருங்க.
ஆ,
இது எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்து டெலிவரி நான் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றேங்க.
டெலிவரியை ஃப்ரீயாக பண்ணி தரீங்க.
டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறேங்க.
இது என்ன இன்ச்சு சைஸ் திக்னஸ் வருதுங்க?
4 அடி அகலங்க, 6.25 அடி நீளம்.
ஆ, 4 அடி அகரம், 6.25 நீளம். ஓகே.
ஆமாங்க.
ஆ, இது 6 இன்ச்சு திக்னஸ் தான் கரெக்டுங்களா?
சைடு திக்னஸ் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு திக்னஸ்ங்க. ஆமாங்க.
பேசிக்காக எந்த மாதிரி திக்னஸில் எடுத்தால் ரொம்ப நாள் லைஃப் வரும்?
திக்னஸ் பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சு 8 இன்ச்சு அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் 6 இன்ச்சு லைஃப் நல்லா வருங்க.
6 இன்ச்சுக்கு மேலே எடுத்தாலே நல்லாயிருக்கும். 6 இன்ச்சு 6 இன்ச்சுக்கு மேலே எடுத்தால் நல்லாயிருக்கும் கரெக்டுங்களா?
ஆமாங்க. அந்த 6 இன்ச்சுக்கு மேலே போகிற மெத்தைக்கெல்லாம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சைடில் டபுள் ஸ்டிச்சிங் கொடுத்துருவாங்க.
Stitching, double stitching. ஓ,
ஆமாங்க. சென்டரில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ஒரு காடா மாதிரி கொடுத்துங்க.
ஓ, இதுலேயே டபுள் ஸ்டிச் இருக்கு பாருங்க.
ஆமாங்க, டபுள் லேயர் மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆஹா. ஓ, ஆமாங்க, அது லைஃப் ரொம்ப நாள் வரும், கரெக்டுங்களா?
அப்படிங்கிறப்ப சீக்கிரமாக அமுங்காதுன்னு வச்சுங்களேன். லைஃப் ரொம்ப நாள் வரும் உங்களுக்கு. ஆமாங்க. இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி குழந்தைங்க ஏறி குதிச்சுட்டு இருந்தால் கூட அவ்வளோ சீக்கிரம் அமுங்காதுன்னு வச்சுங்களேன்.
ஆமாம், ஆமாங்க, அது கரெக்டுங்களா? அதான் இன்னும் குதிச்சுட்டு இருக்காங்க பாருங்க.
ஆமாங்க ஆமாங்க. இந்த மாதிரி குழந்தைங்க ஏறி குதிச்சா கூட இதாகாது.
ஜி, அப்பப்போ நின்றுக்கோங்க, எனக்கே மனசு ஒரு மாதிரி இருக்கு. அதாவது டயர்ட் ஆச்சுன்னா நின்றுக்கோங்க, ஏன்னா இவ்வளோ இது நம்ம வந்து பண்ணி காட்டணும் அப்படின்ட்டு இல்லை. ஆனால் காரு மேலே டயர் அப்படியே தான் இருக்குங்க, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ரிலாக்ஸ் ஆகிக்கோங்க, ரிலாக்ஸ் ஆகிக்கோங்க. நம்ம அடுத்த மத்திய பேசலாம் வாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா 5 அடி மெத்தைங்க, குவீன் சைஸுங்க.
5 அடி மெத்தை, குயின் சைஸ்
இப்போ தாங்க இந்த காலத்தில் மோஸ்ட்லி அதிகமாக போகக்கூடிய சீர்வரிசை மெத்தைங்க.
சீர்வரிசை மெத்தை. இப்போ இந்த காலத்துல சீர்வரிசை மெத்தைனா இதுதான்.
இந்த காலத்தில் இதுதாங்க. ஏன்னா 2 பேர் ஒரு குழந்தைங்க தாராளமாக யூஸ் பண்ணக்கூடிய மெத்தைங்க.
படுக்கலாம்.
ஆமாங்க
சீர்வரிசைன்னு போனால் கல்யாணம் முடிச்சு குழந்தை பத்து குழந்தையும் படுத்துக்க வச்சுக்கலாங்கிறீங்க, கரெக்டுங்களா?
ஆமாங்க. இது 3 பேர் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க இந்த மெத்தை.
ஓகே.
இதோட விலை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் வெறும் 9,000 ரூபா தாங்க.
இது இவ்வளோ பெரிய மெத்தை 9000 ரூபா தான்.
இவ்வளோ பெரிய மெத்தை மட்டும் இல்லைங்க, இது கூட பார்த்தீங்கன்னா 1 2 3 3 தலகாணிங்க.
ஆ ஆ
3 தலகாணி, தலகாணி கவரு, ஒரு மெத்தைக்கு மெத்தை கவருங்க.
மெத்த கவர்
இதெல்லாம் செட்டாக சேர்ந்தே 9,000 ரூபா தாங்க.
9000 ரூபா தான்.
9,000 ரூபா தாங்க.
இதுவும் டெலிவரி ஃப்ரீ தான்.
டெலிவரி ஃப்ரீ தாங்க.
எப்படி இவ்வளோ பெரிய மெத்தையில் எப்படி டெலிவரி ஏற்றுவீங்க?
இதெல்லாம் பார்சல் அனுப்பிச்சுட்ருவாங்க.
பார்சல் சொல்லலாம்.
கொரியரில் ஃபோல்டு பண்ண ரெண்டாக மடிச்சுங்க, ஃபோல்டு பண்ணி அவங்க அட்ரஸ் எழுதி, டூ அட்ரஸ் எழுதி கொரியர் பண்ணிடுவாங்க.
ஓகே, கொரியர் பண்ணிடலாம், கரெக்டுங்களா?
அவங்க தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் சரி நான் டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க கண்டிப்பாக.
டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இதில் வேறு கலர் வேணாலும் இருக்குது, ஆப்ஷன் வேணாலும் இருக்குது, எல்லாமே இருக்குது, கரெக்டுங்களா?
ஆமாம், கலர் ஆப்ஷன் நிறையாவே இருக்குங்க. உங்களுக்கு வீடியோவில் காட்டணும்னு சொல்லி ஒரு மோஸ்ட்லி அதிகமாக போகக்கூடிய கலர் ஒன்று, இந்த கலர் அதிகமாக போகுங்க, அதனால் எடுத்து வச்சு உங்களுக்கு காட்டுருக்கிறேன்.
சூப்பர்ண்ணா, சூப்பர். அடுத்து பார்த்துடலாம். அடுத்த சைஸ் என்னன்னு?
பார்த்துடலாங்க. இது பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த சைஸுங்க, கிங் சைஸ் மேட்ரஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆஹா,
இதுதாங்க அந்த king size mattress.
King size mattress இதுதான் இருக்கிறதுலே பெருசு இதுதான், கரெக்டுங்களா?
ஆமாங்க, 6 அடி அகலம், 6.25 அடி நீளம் வருங்க.
6 அடி கிலோ 6.5 அடி நீளம்,
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா சைடு திக்னஸ் 6 இன்ச்சு திக்னஸ் வருங்க.
6 இன்ச்சு திக்னஸ் வரும். பா,
ஆமாங்க, 6 இன்ச்சு திக்னஸ்ங்க. இந்த 6 இன்ச்சு திக்னஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 11,000 ரூபா தாங்க நம்மக்கிட்ட.
இவ்வளோ பெரிய மெத்த 11,000 ரூபா.
வெறும் 11,000 ரூபா தான்.
இதெல்லாம் மார்க்கெட்டில் சும்மா எவ்வளோ வரும்ண்ணே தோராயமா?
இதெல்லாம் எப்படி பார்த்தாலும் 15,000 ரூபா 16,000 ரூபா சொல்லுவாங்க.
ஓ, நீங்கள் அப்படியே கம்மி ப்ரைஸ். எதனால் நீங்கள் இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்க?
எல்லாமே நான் எல்லாம் சொந்த தயாரிப்பு தானேங்க.
ஓ, உங்கள் ஓன் மேனுஃபேக்சரிங் தான். ஸோ அதனால் இந்த ப்ரைஸ் கம்மியாக தரலாம்,
ஆமாங்க, அந்த துணி தயார், ஆமாங்க, துணி தயாரிப்புலேருந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற இலவம் பஞ்சு முதற்கொண்டு எல்லாமே நானே அரைச்சி பிரித்து எடுத்து எல்லாமே நானே பண்ணக்கூடியதுங்க.
பண்ணக்கூடியது தான், கரெக்டுங்களா?
ஆமாங்க.
எனக்கு அதெல்லாம் அடுத்து காட்டுங்க. ஸோ இது என்ன ப்ரைஸ்?
சரி.
11,000 ரூபா சொன்னீங்க.
வெறும் ஆமாங்க, 6 இன்ச்சு திக்னஸ்.
வழக்கம் போல் இதுக்கு ஃப்ரீ வச்சிருப்பீங்க. இந்தாங்க சொல்லிடுங்க.
ஆமாங்க. இது கூட பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் 1 2 3 4 தலகாணிங்க.
ஆ ஆ ஆ
4 தலகாணி, 4 தலகாணி கவரு.
ஆ ஆ
இந்த மெத்தைக்கு உண்டான மெத்தை கவருங்க. இந்த 6 அடியும் ஃபுல்லாக கவர் பண்ணுற அளவுக்கு ஜிப்பு வச்ச மெத்தை கவருங்க.
ஜிப் வச்ச மற்ற கவர்.
ஆமாங்க. இது எல்லாம் செட்டாக சேர்ந்து 11,000 ரூபாங்க.
டெலிவரி இதுக்கு ஃப்ரீ.
டெலிவரி ஃப்ரீங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரிங்க.
ஆ,
அதர் ஸ்டேட்லேருந்து வாங்கினாங்கன்னா அப்போ அதை பேசிக்கலாங்க.
ஸோ அதே அது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுதான் நம்மகிட்ட இருக்க அதிகபட்ச சைஸ், கரெக்டுங்களா?
ஆமாங்க
இதில் இப்போ திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச் திக்னஸ். நீங்கள் எத்தனை சைஸ் திக்னஸ் வரைக்கும் கொண்டு வரலாம்?
ஆமாங்க.
எத்தனை இன்ச் வரைக்கும் கொண்டு வரலாம்?
திக்னஸ் பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு, 9 இன்ச்சு, 10 இன்ச்சு வரைக்கும் கூட பண்ணி கொடுக்குறேங்க.
10 இன்ச் வரைக்கும் கூட பண்ணி தரலாம்.
ஆமாங்க, பண்ணி கொடுத்துருக்கேன்.
பண்ணி கொடுத்துருக்கீங்க.
12 இன்ச்சு வரைக்கும் கூட பண்ணி கொடுத்துருக்குறேன்.
அதிகபட்சம் 12 இன்ச்சு கூட பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க
ஸோ அது இன்ச்சுக்கு ஏற்ற மாதிரி இலவம் பஞ்சு ஜாஸ்தியாகும், ப்ரைஸு ஜாஸ்தியாகும்.
ஆமாங்க ஆமாங்க. இன்ச்சுக்கு ஏற்ற மாதிரி விலை மட்டும் அதிகமாகுங்க. இப்போ 6 இன்ச்சுக்கு பதிலாக 7 இன்ச்சு வேணும்னு கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், 1500 ரூபா எக்ஸ்டெண்ட் ஆகுங்க.
ஆஹா, ம், ஆக்சிடென்ட் ஆகும்.
ஆமாங்க.
இப்போ இந்த 7 இன்ச்சுங்கிறத நம்ம இதுலேயும் போடலாமா? சிங்கிள் பெட்லேயும் போடலாம்.
சிங்கிள் கட் மெத்திலையும் போடலாங்க. சிங்கிள்.
என்ன இப்போ நீங்கள் காமிச்ச எல்லா சைஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ச்சு வந்து சைடு இன்ச்சு திக்னஸ் அகலம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம்.
ஆமாங்க, 12 இன்ச்சு வரைக்கும் போடலாங்க.
12 இன்ச் வரைக்கும் போடலாம். நல்லா அது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப நாங்களே போகிறோம், கரெக்டுங்களா?
ரொம்ப நாள் லைஃப் வருங்க. திக்னஸ் அதிகமாக போகிற வரைக்கும் லைஃப் ரொம்ப நாள் வருங்க.
ஆஹா, ஆ நல்லா வரும்,
அது இல்லாமல் இதோட மேனுஃபேக்சரிங்கை விட அது இன்னொரு லேயர் சேர்ந்து வருங்க.
சேர்ந்து வரும்.
2 லேயராக வரப்போ உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
அப்போ நடுவில் ஸ்டிச் காமிச்சிங்களா அது மாதிரி கரெக்டுங்களா?
ஆமாங்க. அந்த டபுள் ஸ்டிச்சிங் கட்டணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கட்டணும்.
அந்த மாதிரி வரும் கரெக்டுங்களா?
ஆமாங்க.
நான் இன்னும் சொல்கிறேன், இவங்களை வந்து அப்படியே ஃப்ரீ பண்ணி நிற்க வச்சுட்டாங்க, ரொம்ப கெஸ் வாங்கிட்டாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த டயர் மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா, சாரி மெத்த மேலே தான் அந்த கார் ஏறி நின்றுட்டு இருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். வீடோட ஃபேனை கொண்டாங்க. அதாவது இங்கே இருக்கிற ஒரு விஷயம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சேலஞ்சே விட்டாரு. நான் கூட சொல்லியிருந்தேன், அதாவது இந்த பஞ்சு மெத்த எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குங்கிறது பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கார் விட்டு ஏற்றி காமிச்சிட்டாரு, அதை கிழிச்சும் காமிச்சிட்டார் உள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான். ஏன்னா நார்மலாக இவர்கிட்ட நான் எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு வருஷத்தில் ஒரு 5-6 வீடியோ எடுத்து போட்டேன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு டைமும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க மெத்தையோட ப்ரைஸை பற்றி மேனுஃபேக்சர் பண்ணுறதை பற்றி தான் காமிச்சிருக்கோம். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சேலஞ்சிங் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. அதாவது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இளம் பஞ்சு மெத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தயாரிக்கிறீங்க, எவ்வளோ நாளில் ஒரு மெத்தை தயாரித்து தர முடியும்?
பேசிக்காக டபுள் கட் மெத்தை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 மெத்தை ரெடி பண்ணி கொடுக்கலாங்க.
ஒரு நாளைக்கு 2 மெத்தை ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
ஒரு நாளைக்கு, அதாவது ஒருத்தவங்க தயார் பண்ணக்கூடிய மெத்தைங்க. நம்மள்ட்ட பசங்க 10 பசங்க இருக்கிறாங்க.
ஓகே ஓகே,
ஒரு நாளைக்கு உங்களுக்கு 20 மெத்தை 30 மெத்தை வேணால் நான் தயார் பண்ணி கொடுக்க முடியும்.
தயார் பண்ணி கொடுக்க முடியும். ஏன்னா மேனுஃபேக்சர் பண்ணுற யூனிட்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக முடியும்.
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி என்ன மாதிரி வாரண்டி கொடுக்குறீங்க? என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டாடா ஏசி ஜேசிபி இப்படி ஏற்றினாலும் அந்த இடத்துல வாரண்டிங்கிற ஒரு விஷயம் வரும். ஸோ அது என்ன மாதிரி வாரண்டி கொடுத்துட்ருக்கீங்க எல்லாத்துக்கும்?
ஆமாம். வாரண்டி பார்த்தீங்கன்னா 5 வருஷம் வாரண்டிங்க. நம்ம கம்பெனியிலேருந்து வர வெளியில் போகக்கூடிய மெத்தை எல்லாத்துக்குமே 5 வருஷம் வாரண்டிங்க. என்ன மாதிரி வாரண்டினா ஃபஸ்ட்டு 1 இயருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டிங்க. அந்த ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா துணி அதுவாக இத்து போச்சு, பஞ்சு அமுங்கி போச்சு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா மெத்தை நாங்களே மொதல் ஒரு வருஷத்தில் அந்த கம்ப்ளைண்ட் நடக்கிறப்ப நாங்களே மெத்தையை மாற்றி கொடுத்துருவோம். மற்ற 4 வருஷத்தில் இதே கம்ப்ளைண்ட் வரப்போ நாங்கள் சரி பண்ணி கொடுத்துருவோங்க.
சரி பண்ணி கொடுத்துருவீங்க.
மெத்தையை சரி பண்ணி கொடுத்துருவோங்க.
ஸோ ஒரு 5 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் நீங்கள் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறீங்க கரெக்டுங்களா?
கண்டிப்பாங்க.
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி எப்படி வந்து சேஃபாக டெலிவரி கொடுத்துட்ருக்கீங்க? எவ்வளோ நாள் டெலிவரி போய் சேரும்?
டெலிவரி பார்த்தீங்கன்னா எஸ்டி கொரியரில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கொரியரில் பண்ணி கொடுத்துருவாங்க, அவங்க வீட்டுக்கே போயிடும். இப்போ கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் அவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க கலரு இந்த மாதிரி எனக்கு அனுப்பிச்சுட்டான், அட்ரஸ் எல்லாம் அனுப்பிச்சுட்டான்னு வச்சுங்களேன். அந்த அட்ரஸுக்கு நான் அவங்க மெத்தையை ரெடி பண்ணி அனுப்பிச்சுட்ருவாங்க. இங்கே ரெடி பண்ணக்கூடிய மெத்தை கஸ்டமர் வீட்டுக்கு போகக்கூடிய அதிகபட்ச நாள் பார்த்தீங்கன்னா ஒரு வாரங்க.
ஒரு வாரம்,
ஒரு வாரம் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 2 நாளில் கஸ்டமர் கையில் இருக்குங்க.
2 நாளே கஸ்டமர் கையிலே இருந்துரும் கரெக்டுங்களா?
ஆமாங்க.
ஸோ நம்மளோட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் சரி, கொரிஸ் இருந்தாலும் சரி, உங்க கான்டாக்ட் டீடைல்ஸ் கொடுக்குற மறக்காம கான்டாக்ட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சி நான் பற்றி ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அதில் திஸ் பஹர் மட்டும் ஜெயின் டாட்டா. Thank you, thank you so much.